ஒரு சிறுவனாக தேநீர் விற்றவர் இன்று உலகின் பெரிய ஜனநாயகத்தின் பிரதமராக திகழ்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. வந்தே பாரத் ரயிலிலிருந்து சந்திராயன் வரை இந்தியா முன்னேறும் ஒவ்வொரு பாதையிலும் அவரின் கையெழுத்து உள்ளது. இந்தியா இன்று விண்வெளியில் வெற்றி பெறுகிறது, பொருளாதாரத்தில் உயர்கிறது. இன்று அவர் தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். நாம் கொண்டாடுவது ஒரு மனிதனின் பிறப்பை மட்டுமல்ல, ஒரு புது இந்தியாவின் எழுச்சியை. இன்று நாடு முழுவதும் வாழ்த்து, கொண்டாட்டம், பாராட்டு செய்திகள் பொங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தமிழகத்தில் பாரத பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் கொண்டாடப்பட்ட நிகழ்வு ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமருக்கு வாழ்த்து அட்டைகளை அனுப்புதல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மரக்கன்று நடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டன. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் NP Sathyamoorthy, மத்திய அரசு திட்டங்கள் பிரிவு மாநில துணைத் தலைவர் R Logendran, மாவட்ட தொழிற்பிரிவு செயலாளர் ப. கோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கினர். முன்னதாக பாரத பிரதமரின் மக்கள் சேவைகள் குறித்து அனைவரிடமும் எடுத்துக் கூறி பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் பாரத பிரதமரின் உயர்கல்வி திட்டங்கள், இலவச எரிவாயு திட்டம், வேளாண் திட்டங்கள் உள்ளிட்ட மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் நடந்த ஒரு நிகழ்வு மக்களிடம் கவனம் பெற்றுள்ளது. தமிழகத்தில் ஆளும் தரப்பான திமுக ஊராட்சி மன்ற அலுவலகம் என அரசு அலுவலகத்தில் தங்களது புகைப்படம் மட்டுமே வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கே பிரதமர் மோடியின் புகைப்படம் இடம்பெற்றது களம் மாறி வருவதை நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு நம்ம வடுகம் ஊராட்சி வருகை நம்ம முன்னாள் மாவட்ட நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களையும்.
பாரத தேசத்தை உலக அரங்கில் கொண்டு செல்வேன் என
சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்டா? எயித்து போறீங்களா? நைன்த்து போறீங்க.
நீங்க தானே வந்து கொடுத்தீங்க. நீங்க அப்படியே
நீங்க ரெண்டு கூட வாங்க.
அவங்களுக்கு ஒரு 4 பேர் குழந்தைங்க
எல்லாத்தையும் நோட்டை இப்படி காட்டுங்க. லட்டு கொடுப்பாங்க. அப்படியே நின்னுங்கண்ணே. அண்ணே, நின்னுங்க. அண்ணே, பின்னுக்கு போறீங்க, முன்னாடி வாங்க. அண்ணே, நீ முன்னாடி நின்னுங்க. மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
சகோதரத்தன்மையோட இன்னைக்கு பாரத தேசத்தை உலக அரங்கத்துக்கு உயர்த்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட மாமனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க குஜராத்தில் 50ல் இதே தேதியில் இதே மாதத்தில் பிறந்தவங்க. அவங்க ஒரு RSS உடைய சித்தாந்தத்தை பின்பற்றுவாங்க. ஏன்னா RSS கொள்கை என்னன்னு சொன்னால், பாரத நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அனைத்து ஜாதி சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உலகத்துக்கு இந்த நாடு குருவாக இருக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய சிந்தனை கொண்ட அமைப்பு RSS. அந்த அமைப்பிலே இளம் வயதிலேயே தன்னை இணைத்து கொண்டு இந்த தேசத்திற்காக பயணித்தவர். அவங்க குடும்பம் சாதாரண ஒரு ஏழை குடும்பம். ரயில் பிளாட்பாரத்திலே டீ விற்று குடும்பத்தை நடத்தின அந்த குடும்பத்தில் பிறந்த அவர் ஏழை தாய்மார்கள் எல்லாம் அந்த காலத்தில் படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்தவர் கண்ணீர் விட்டார். இவங்கெல்லாம் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. இன்னைக்கு அதுக்காக அவர் பிரதமரான பிறகு எப்படி தமிழகத்தில் எம்ஜிஆர் குழந்தைங்களுக்கெல்லாம் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாங்களோ, சத்துணவு திட்டத்தை, அது மாதிரி அவர் பிரதமர் அவங்க தாய்மார்களுக்கெல்லாம் இலவசமாக சிலிண்டர் கொடுத்தார். நிறைய திட்டங்களை விவசாயிகள் கஷ்டப்படுறதை பார்த்து கிசான் சமான் நிதின்னு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.